என்னன்னா இப்போ மக்கள் வந்து பீப்புள்ஸ் வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, யூடியூப்ல வந்து வீடியோ பாக்குறாங்க. நிறைய யூடியூப் பார்த்துட்டு 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க, 2 லட்சம் சம்பாதிக்கிறான்னு பார்த்துட்டு தான் அது வந்து நாமளும் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. ஆனா அது என்ன ஒரு ரியாலிட்டி என்ன, கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் பண்ணி தான் நம்ம பெருசா பண்ணணும். எடுத்த உடனே நம்ம 50,000 சம்பாதிக்கணும், 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு லாட்டா பண்ணீங்கன்னா அது நஷ்டம் பண்ணுமோ அந்த அளவுக்கு கம்மியா லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணி ஓரளவுக்கு கோழியில எப்படி வருமானம் ஈட்டணும் அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா அதிகமா பண்ணிக்கலாங்க. நீங்க எடுத்த உடனே 5 லட்சம் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா லாபம் அந்த அளவுக்கு உடனே நம்ம வந்து அந்த அளவுக்கு எடுக்க முடியாது அமௌண்ட் கொஞ்சம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ங்க.
அண்ணா உங்களோட பெயர், அப்போ நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு, ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என்னோட பேர் மஞ்சுநாதனுங்க.
ஆ
நம்ம ஃபார்ட்டி நேம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சு பவுல்ட்ரி ஃபார்முங்க.
சரிங்கண்ணா.
தமிழ்நாட்டில் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல நெக்குந்தின்ற வில்லேஜில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஃபார்மில் என்னென்ன வகையான கோழிகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம வந்து கோழி வகையாக மேக்ஸிமம் எல்லா வகையாகவும் இருக்குங்க. சோனாலி, karungoli, கின்னி கோழி, வான்கோழி, அப்புறம் வாத்துல கூசு vathu இருக்குது, மணிலா vathu இருக்குது. இந்த மாதிரி மோஸ்ட்டாக எல்லாமே நம்ம கவர் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருடமாக வந்து இந்த பண்ணை தொழிலில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க?
நாம் வந்து ஒரு 7 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ இருக்கிற ஃபார்மு என்ன ஃபார்மு, இதை பற்றி?
இது வந்து சோனாலி ஃபார்முங்க. பெரிய பேரண்ட் கோழிங்க இது.
சரி, ஓகே.
இது வந்து ஒரு 3 மந்த் ஆன கோழி, பெரிய கோழியான ஃபார்முங்க இது.
சரிங்கண்ணா. இப்போ சோனாலினுங்கிறது மெயினாக வந்து இந்த கோழியை பற்றின ஒரு பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லுங்கண்ணா, எப்படி இது?
பொதுவான இன்ட்ரடக்ஷன்னா இது சோனாலின்னா எப்படின்னா நார்மல் இப்போ நாட்டுக்கோழி, சிறுவடை கோழி அந்த மாதிரி வருங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து எதுக்காக இப்போ பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா muttai வந்து நிறைய muttai பர்பஸ்க்காக வளர்த்துவாங்க.
ம். சரிங்கண்ணா.
muttai வந்து இயர்லி வந்து 220லேருந்து 240 வரைக்கும் வருங்க வருஷத்துக்கு, அந்த மாதிரி வருங்க.
ஒரு வருஷத்துக்குங்களா? சரிங்க.
இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொத்திக்கிற பிரச்சனை இருக்காதுங்க.
சரிங்கண்ணா.
தீவன வேஸ்டேஜ் அந்த அளவுக்கு வராதுங்க.
ம்.
மூக்கு வெட்டுற பிரச்சனை, மற்ற கோழினா நம்ம மூக்கு வெட்டணும் ஒன்று ஒன்றா கொத்திக்குங்க. இதை வந்து அந்த மாதிரி கொத்திக்கிற பிரச்சனை எதுவும் வராதுங்க.
ஆமாம். சரிங்கண்ணா. இப்போ
அதனால நம்ம இது ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணி வளர்க்கலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து எவ்வளோ கிலோ வந்து நம்ம ரீட் எடுக்க முடியும்? ஒரு 5 மாதம் 6 மாதம்னா எவ்வளோ வெயிட் வரும்?
ஒரு 5 மாதம் 6 மாதம்னா உங்களுக்கு எப்படி ஒரு சேவல் வந்து ஒரு 1.5 அந்த ரேஞ்ச் வந்துருங்க.
ஓகே ஓகேங்க.
பொட்டை கோழின்னா ஒரு 1,200 1,300 அந்த ரேஞ்ச் வருங்க.
அதிகபட்சமே இதான் வருமா இல்லை இதை தாண்டி வருமா?
இல்லை அதிகபட்சம்னா நார்மலாக இந்த மாதிரி தாங்க, ஒரு 1.75 கிலோ அந்த ரேஞ்சு வருங்க சேவல். பொட்டை கோழினா ஒரு 1,400 அந்த ரேஷியோவில் வாக்கலாங்க.
சரி சரிங்க. சரிங்கண்ணா. இது அடெல்லாம் வைக்க முடியுமா? வாய்ப்பு இருக்குங்களா?
ஆடை வாய்ப்பு இல்லைங்க, ஆடை வைக்காதுங்க. muttai நிறையா வைக்கும்.
இங்குபேட்.
இப்போ கோழின்னு பார்த்தீங்கன்னா இப்போ muttai நிறையா வைக்கும் போது நம்ம அடை கம்மியாக அடை வைக்காதுங்க.
ஆ சரிங்கண்ணா.
அதே நாட்டுக்கோழி ஒரிஜினல் பிரீடுன்னு பார்த்தீங்கன்னா muttai நிறையா கம்மியாக தாங்க வைக்கும்.
ஆமாம்.
கம்மியாக வைக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது அடை உட்காருங்க.
சரி
இது வந்து அடை உட்காராதுங்க, muttai நிறையா வைக்கும்.
சரி. ஓகே.
நம்ம என்ன பார்த்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா karungoli பார்த்துட்டு இருக்கோங்க. இது வந்து 1 மந்த் ஆன 1 மந்த் கம்ப்ளீட் ஆன சேலுக்கு ரெடியாக இருக்க மாதிரி இருக்குங்க. பார்த்து வாங்கினா எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த karungoli வந்து மெயினாக வந்து எவ்வளோ நாளில் வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு, அதாவது ஒரு வெயிட் எதிர்பார்க்கலாங்கண்ணா?
சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ல நல்லா ஒரு 1.75 கேஜி அந்த ரேஞ்ச் வந்துருங்க சேவல்.
சரிங்கண்ணா.
இது karungoli என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் கறி இது எல்லாமே கருப்பாக இருக்குங்க.
ம் ம்.
ரத்தம் வந்து லைட்டாக கருஞ்சோப்புல இருக்கும்.
chicken வந்துச்சுன்னா பிளாக்காக தாங்க இருக்கும்.
சரிங்கண்ணா.
இல்லை muttai வந்து லைட்டாக பர்பிள் கலர்ல இருக்குங்க.
சரிங்கண்ணா. எவ்வளோ muttai ஒரு வருஷத்துக்கு எதிர்பார்க்கலாம்?
இதுவும் 180லேருந்து 220 வரைக்கும் வைக்குங்க.
சரி சரிங்கண்ணா. மெயின் இது இப்போ மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இப்போ இந்த கோழிலாம் வாங்கிட்டு இருக்காங்க, அது எப்படி டிமாண்ட்?
இதுவும் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சோனாலி பிரீடு வரதுக்கு முன்னாடி நல்ல மூவிங்ல இருந்துச்சுங்க.
ஆ
இந்த சோனாலி பிரீடு வந்தப்ப வந்து இது கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலா மீடியமா போயிட்டு இருக்குங்க. இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி இது நல்லா சோனாலி எந்த அளவுக்கு ட்ரெண்டிங் போயிடுச்சோ அந்த அளவுக்கு போயிருந்துச்சுங்க.
சரி சரி
பட் இது இப்போ நார்மலா மீடியமா போயிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த கோழியை வந்து யார் யாரெல்லாம் எடுத்துப்பாங்க? இப்போ வந்து ஏன்னா பிளாக்காக இருக்குங்கிறப்ப chicken இது வந்து எல்லாரும் சாப்பிட்றவங்கள எப்படி இருக்கும் அது?
இது வந்து யாராருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆஸ்துமா அலர்ஜி அந்த மாதிரி பேஷண்ட்டாக கொஞ்சம் வயசானவங்களுக்கு இது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் சொல்றாங்க.
சரி ஓகே.
அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. பட் இது எல்லாருமே சாப்பிடலாம். அது இவங்க தான் சாப்பிடணும் அவங்க தான் சாப்பிடணும் இல்லைங்க, எல்லாருமே சாப்பிடலாம். இது கொஞ்சம் நல்லா ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கு கோழிங்க, எல்லாருமே சாப்பிடலாங்க.
சரி
என்ன பார்த்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்ல கிரிராஜா வனராஜான்னு சொல்லுவாங்கல்ல அந்த கோழிங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து மெயினாக எதுக்காக, எந்த பர்பஸ்க்காக வளர்ப்பாங்க?
இது எதுக்காக வளர்க்குறாங்கன்னா நம்ம கறிக்காக வளர்க்குவாங்க.
ஆ
இப்போ வீட்டில் ஒரு 10 கோழி 20 கோழி வாங்கி விட்டீங்கன்னா நல்லா சேவல் வந்து ஒரு 6 மந்த்லேயே ஒரு 4 கேஜி 5 கிலோ பக்கம் வந்துடும்.
ஆ
எந்த அளவுக்கு நம்ம ஃபீடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு டக்குன்னு வளருங்க.
சரி சரிங்க.
muttai டெய்லியும் வச்சுட்டே இருக்குங்க. அடை காக்காது, அடை காக்காதுங்க.
ஓ எவ்வளோ? ஓ அடை காக்காது. எவ்வளோ muttai எதிர்பார்க்கலாம் நான் வருஷத்துக்கு நம்ம?
இது ஒரு 160லேருந்து ஒரு 180 வரைக்கும் வைக்குங்க.
சரி சரி சரிங்க.
கண்டினியூஸாக வச்சுட்டே இருக்கும்.
இப்போ இந்த கோழிலாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதோட இது நோய் வாய்ப்பு பார்த்துட்டுனா அது வாய்ப்பு இருக்குங்களா? நோய் வந்து
நோயின்னா அந்த மாதிரி இல்லைங்க. இப்போ நோய்னா நம்ம கம்பெனி ஃபீடாக கொடுக்கறதுனால எந்த அந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க.
ஆ
இப்போ நம்ம கரெக்டாக வேக்சினேஷன் கரெக்டாக தரோம். ஒன் மந்த்துக்கு தேவையான 3 வேக்சின் பர்ஃபெக்டாக தந்துருவாங்க.
ம்
F1 ஐக்குடி எஸ்டா 3 வேக்சின் கரெக்டாக தந்துருவாங்க.
ஓகேங்கண்ணா.
நோய் வாயினா இப்போ நம்ம வீட்டில் 10 கோழி 20 கோழி வளர்க்குறவங்க மக்கள் என்ன பண்றாங்கன்னா ரேஷன் கடையில் அரிசி கம்மியாக விற்கிறதுன்னு சொன்னா வெறும் அரிசியை போட்டுறாங்க.
ஆ ஓகே.
இப்போ அந்த அரிசி போறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அரிசி போறதுனால வெள்ளை கழிச்சல் வரும்.
ம் ஓகே.
மோஷன் போகும்போது வெள்ளை வெள்ளையா போகுங்க. அந்த மோஷன் வெள்ளை வெள்ளையா போகும்போது வெள்ளை கழிச்சல் வரும்.
சரி சரி. ஓகே.
அதனால நிறைய இன்ஃபெக்ஷன், அதனாலே நிறைய இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுங்க.
சரிண்ணா.
அதனால நம்ம அரிசி போடுறதை தவிர்த்து நம்ம கம்பு சோளம் இந்த மாதிரி நீங்க கம்பெனி ஃபீடு கொடுத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு நோயும் அட்டாக் ஆகாம நல்லா க்ரோத் பார்க்கலாங்க.
ம் சரிங்கண்ணா. இப்போ நம்ம பார்த்த கோழி வகைகள் எல்லாமே வந்து எல்லா சீதோஷ நிலைக்குமே வளர்க்க முடியுமா ப்ரோ? இல்லைன்னா பர்டிகுலர் ஏதாவது இந்த
இப்போ நாம ஃபார்முலா வளர்க்குறது எல்லாமே நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம எல்லாத்துக்கும் வளர்க்குற மாதிரி தாங்க, எல்லாமே வளர்க்குற மாதிரி தாங்க.
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும்?
என்ன ஒண்ணுன்னா நம்ம மழை பெய்யும் போது மழையில நிறைய நிலைய விடாம இருக்கணுங்க.
ஓகேங்க.
நார்மலா நிலையா ஓகே, அதுக்குன்னு ரொம்ப நிலைய விட்டா சளி பிடிக்கும்.
ஆ ம் இப்போ இது எல்லாமே பண்ணை முறையில தான் நம்மளால வளர்க்க முடியுங்களாண்ணா?
நார்மலா எல்லாம் வரதாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணை முறைன்னா இப்போ நம்ம ஒரு 10 கோழி ஒரு 50-100 கோழினா வீட்டுல மேய்ச்சல் முறையில் விட்டு வளர்க்கலாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 5000 கோழி 10,000 கோழி நம்ம கம்பல்சரி பண்ணையில தான் வளர்த்தாகணும்.
சரிங்கண்ணா. ஓகே. இப்போ இந்த மாதிரி கோழி வகையில மேக்ஸிமம் யார் வளர்க்கலாங்கண்ணா? இப்போ இந்த மாதிரி பிரீடு எடுத்து யாரெல்லாம் வளர்க்கலாம்?
இப்போ இந்த பிரீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு கறிக்காண்டி அந்த மாதிரி ஒரு 20-30 வாங்கி வளர்க்கலாம்.
ம்
இல்ல உங்க ஏரியா சைட்ல நல்லா கறிக்காக விரும்பி வாங்குவாங்கன்னா நீங்க இதை ஒரு 100-200 எடுத்து கூட ஒரு 3 மந்த்ல வளர்த்து கூட சேல் பண்ணலாம்.
ஆ
கிலோ கணக்குல வளர்த்து கூட சேல் பண்ணலாம்.
டேஸ்ட் எப்படி இருக்குங்கண்ணா நமக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்கும். பிராய்லரோட சூப்பரா இருக்கும். பிராய்லர் வந்து ஃபுல்லாக கெமிக்கல் தான் அது, பிராய்லர் அதை விட்டுருங்க.
ம்
இதை வந்து நம்ம ஃபர்ஸ்டா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சர் முறையில தான் பண்றோம்.
சரி ஓகே.
பீப்புள்ஸ் வந்து என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து வீடியோ பாக்குறாங்க. நிறைய யூடியூப் பார்த்துட்டு 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க, 2 லட்சம் சம்பாதிக்கிறான்னு பார்த்துட்டு தான் அது வந்து நாமளும் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. ஆனா அது என்ன ஒரு ரியாலிட்டி என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கோழி எப்படி வளர்க்கணும், எப்படி அதை நம்ம சேல்ஸ் பண்ணணும்ன்றத ஃபுல்லோட எல்லாமே A to Z தெரிஞ்சுக்கணுங்க.
ம்.
அது என்னென்ன மெடிசன் தரணும், எப்படி வளர்க்கணும், நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, சேல் பண்றது எப்படின்னு எல்லாமே A to Z தெரிஞ்சுக்கணும். நம்ம பண்ணாதான் ஒரு பெட்டரா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க வளர்க்குறீங்கன்னா ஒரு 50 கோழியோ 100 கோழியோ ஸ்டார்டிங் வந்து ஒரு கம்மியா பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் பண்ணி தான் நம்ம பெருசா பண்ணணும். எடுத்த உடனே நம்ம 50,000 சம்பாதிக்கணும், 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு லாட்டா பண்ணீங்கன்னா அது நஷ்டத்துலாம் போய் முடியுங்க.
ம்.
லாபமா பண்ணணும்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 50 கோழி வாங்கி அது நம்ம எப்படி வளர்க்கணும், என்னென்ன நோய் மேலாண்மை, தீவனம் எப்படின்னு அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு 500 1000 அந்த மாதிரி வாங்கி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்க பெஸ்ட்டா நல்லபடியா லாபம் பார்க்கலாங்க.
ம்.
லாபம் வந்து எல்லா துறையிலும் இருக்குங்க, நல்லபடியா லாபம் பார்க்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ ஃபார்மை செட்டு எப்படி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா கொஞ்சம் லோ காஸ்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. குறைஞ்ச இதுல ஒரு 50,000 1 லட்சத்துலேயே நம்ம எந்த அளவுக்கு இருக்கிற நம்ம வீட்டுல இருக்கிறது எவ்வளவு காஸ்ட் கட்டிங் பண்ணுமோ அந்த அளவுக்கு கம்மியா லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணி ஓரளவுக்கு கோழியில எப்படி வருமானம் ஈட்டணும் அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா அதிகமா பண்ணிக்கலாங்க. நீங்க எடுத்த உடனே 5 லட்சம் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா லாபம் அந்த அளவுக்கு உடனே நம்ம வந்து அந்த அளவுக்கு எடுக்க முடியாது அமௌண்ட். கொஞ்சம் பொறுமையா நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம லாபம் பார்க்கலாம். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்ணீங்கன்னா தான் நல்லா பண்ண முடியுங்க.
இப்போ நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு ஸோ வந்து சிக்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா எவ்வளோ மினிமம் குவான்டிட்டி இருக்கும், அது மாதிரி எந்தெந்த ஊருக்கு நீங்கள் கொடுப்பீங்க? ஸோ அதான்.
நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா டெலிவரி பண்றாங்க. மினிமம் ஆர்டர் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 30 பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு கோழி 2 கோழி கேட்கறவங்க தயவு செஞ்சு கால் பண்றது தவிர்த்துருங்க, தப்பா நினைச்சியா சொல்றேன்னு சொல்லிட்டு நிறைய கால்ஸ் வரனால நம்ம அட்டன் பண்ணி பேச முடியுது இல்லைங்க. அதனால தான் சொல்றேன், ஒரு மினிமம் 30 கோழி நீங்க எது வேணாலும் 30 கோழி எடுத்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணலாங்க, அவைலபிளா இருக்குங்க.
சரி.
எந்தெந்த ஊருக்கு பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணலாங்க. ட்ரெயின் மூலியமா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம், பஸ் மூலியமா பண்ணிட்டு இருக்கோம். அது தவிர்த்து நீங்க லாட்டா 1000 கோழி 500 கோழி அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு நம்ம டேரக்டா நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்கு, அது மூலமா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கேட்கற கால் பண்றவங்க ஒரு 2 டேஸ்க்கு அந்த மாதிரி முன்னாடியே கால் பண்ணீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாங்க. ஒரு 1 or 2 டேஸ்ல நம்ம டெலிவரி பண்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். நிறைய கால்ஸ் வரனால அட்டன் பண்ண முடியுதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
சரி.
பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியா நான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நிறைய கஸ்டமர் தான் ரிப்பீட்டாக நம்மள கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
கேட்கறவங்களுக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட்டா பண்ணி தந்துடலாங்க.
சரிண்ணா. அது மாதிரி வந்து இப்போ சிக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது நோய் பற்றியோ இல்லை விற்பனை பற்றியோ ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுதுன்னா அதையுமே ஏதாவது பண்ண முடியுங்களா?
நம்ம A to Zங்க நம்ம சேல் பண்றது மட்டும் பண்றோம் இல்லாம நம்ம மக்கள் வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி ஐடியா, எதை பண்ணா நம்ம லாபகரமா நம்ம பிசினஸை கொண்டுட்டு போகலாம் அந்த மாதிரி பண்றோம். ஃபார்ம் எந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணா பெஸ்டா இருக்குன்ற மாதிரி A to Z ஆன எல்லா தேவையான நம்ம ஐடியாவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
எல்லா சப்போர்ட்டுமே பண்ணி,
நீங்க ஒரு கஸ்டமரா நீங்க எது வேணாலும் நீங்க கால் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம், அது பண்ணா உங்களுக்கு பெஸ்ட் ப்ராஃபிட் வருங்க. இந்த மாதிரி நீங்க உங்க ஒவ்வொரு ஏரியாவில ஒவ்வொரு மாதிரி கோழியை வந்து சேல் ஆகும், நல்லபடியா சேல் ஆகுங்க.
அதாவது மார்க்கெட் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, எல்லா தவறும் எல்லா கோழியும் சேல் ஆகாதுங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கோழியும் சேல் ஆகுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த ஏரியா வந்து கால் பண்றீங்களோ உங்களுக்கு எந்த மாதிரி பெஸ்டா இருக்குமோ அந்த மாதிரி நாங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. எப்படி இருக்கலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியா பண்ணி கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா, உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.